வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் காணவிருப்பது திரிகோணங்கள் என்றால் என்ன, திரிகோணம் நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த வீடுகளை குறிக்கும், அந்த வீடுகளுடைய தன்மை என்னதாக இருக்கும், திரிகோணங்கள் எவை எவை அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இதுல வந்து உங்களுடைய பர்சனல் ஜாதகம் இல்லாத ப்ரொஃபஷனல் ஜாதகம் பார்க்க கத்துக்கொள்பவர்களுக்கு முக்கியமான சில பாயிண்ட்ஸுமே இருக்க போகுது. அதாவது திரிகோணம் அப்படிங்கிறது ஒன்னு ஐந்து ஒன்பது ஆகிய வீடுகளை குறிப்பது திரிகோணம். ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம் இந்த மூன்றையும் குறிக்கக்கூடியதுதான் வந்து திரிகோணம். சோ இந்த திரிகோணத்துக்குள் என்னென்ன உழைந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா உங்களுடைய கர்மா, நீங்க எதற்காக பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதா இருக்கும். திரிகோணத்தை பொறுத்தவரை ஒரு கண்டினியூஸ் சர்க்கிளா வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஒரே மாதிரியான நட்சத்திரங்கள் திருப்பி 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 அதுல வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மேஷம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது தர்ம திரிகோணத்தில் வருவது. திரிகோணங்களை பொறுத்தவரை நான்கு வரை திரிகோணங்கள் உண்டு. தர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், மோட்ச திரிகோணம். இதை நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். தர்மார்த்த காம மோட்ச வீடுகள், தர்மார்த்த காம மோட்சம், தர்மார்த்த காம மோட்சம். இது சின்ன வயதுல இருந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? தர்மம், அர்த்தம், காமம், வீடு. அறம், பொருள், இன்பம், வீடு படிச்சிருப்பீங்களே தமிழ்ல. அறம், பொருள், இன்பம், வீடு. இது நானும் தான் சம்சாரத்துக்கு பேசிக். இந்த நாளை தான் நம்ம திரிகோண வீடுகளாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டு வீடுகளை பிரிச்சு வச்சிருக்கோம். என்னென்ன? தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அறம், பொருள், இன்பம், வீடு. அவ்வளவுதாங்க, கிளாஸ் முடிஞ்சிச்சு. அவ்வளவு சிம்பிள் தாங்க இது புரிஞ்சுக்கிறது. ரொம்ப எல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதுல தர்ம வீடுகளுக்குள் முதன்மையானது மேஷம். இந்த மேஷத்தின் திரிகோணமாக வருவது சிம்மம் மற்றும் தனுசு. இவை தர்ம திரிகோணம் என்று அழைக்கப்படும். இந்த தர்ம திரிகோணத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, இது இன்னும் டீட்டெயில்டா நான் இன்னும் டீட்டெயில்டா சொல்லுவேன். இப்போ திரிகோணங்கள் எவையவை, அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இன்னைக்கு தர்ம திரிகோணத்தின் என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அடுத்து சிம்மத்திற்கு வருவோம். மேஷத்துல எப்படி இருந்ததா, சிம்மத்துல என்ன இருக்கு? மகம், பூரம், உத்திரம். அடுத்து தனுசுல என்ன இருக்கு? மூலம், பூராடம் மற்றும் உத்திரம், உத்திராடம். சோ இதை மூணுமே பாத்தீங்கன்னா கேது, சுக்கிரன், ஆஹ் அதே போல சூரியன் வெட்டி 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 இதே காம்பினேஷன்ஸ்ல திருப்பி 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 ஒரே தன்மையுடையதாகத்தான் திரிகோணம் இருக்கும். அதே மாதிரியான நட்சத்திரங்கள், அதே கேதுவோட நட்சத்திரம், அதுக்கப்புறம் சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரத்தோட ஒரு பாதம். இந்த மூணு தான் இந்த காம்பினேஷன் தான் இந்த மூணு திரிகோணத்துக்கு திருப்பி திருப்பி வரும். நீங்க இந்த திரிகோணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தன்மை இதுக்குரியதாகத்தான் இருக்கும். இது அந்த நாலு வெரைட்டி இருக்குல்ல, அறம், பொருள், இன்பம், வீடு, தர்மார்த்த, காம, மோட்சம். அதை டீட்டெயில்டா மற்றொரு வீடியோல பார்க்கலாம். இதுதான் திரிகோணம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. திரிகோணம் அப்படிங்கறத என்னன்னு சொல்லலாம். இப்போ நம்ம திருமண் எடுத்திருக்கோம். திருமண்ல அந்த வெள்ளை ஆஹ் வெள்ளையில இடுறோம் இல்லையா திருமண், அந்த திருமண் நடுவுல இருக்க ஸ்ரீசுரணம், ஸ்ரீசுரணத்தை திரும திரிகோணம்னு எடுத்துக்கோங்க. சுத்தி இருக்கக்கூடிய அந்த வெள்ளையில இருக்கக்கூடிய திருமண் அப்படிங்கிறத ஆஹ் ஆஹ் கேந்திரங்கள் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. ஸ்ரீசரணம் தாயார் கொடுக்கக்கூடிய அருள்னு எடுத்துக்கோங்க. ஒரு திருமண் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே அதுல நடுவுல இருக்கக்கூடிய ஸ்ரீசரணம் தாயாரோட அருள். அது வந்து தானா கிடைச்சிரும். நீங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் கிடைக்கும். எவ்வளவுதான் நீங்க வந்து என்ன சொல்றது பாவம் பண்ணி இருந்தாலுமே தாயாரினுடைய கடைக்கண் ஒளி உங்களை மோட்சத்தை நோக்கி கொண்டு செல்லும், உங்களை நன்மை கடாட்சிக்க செய்யும். அந்த மாதிரி திரிகோணம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு திருமண் சங்கு சக்கரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த திருமணுடைய ஸ்ரீசரணத்தை குறிப்பதாக இருக்கும். கேந்திரங்கள் அப்படி இருக்கிறது சுத்தி திருமண் குறிப்பதாக இருக்கும். அது உங்களுடைய முயற்சியால் வருவது. பெருமாள் கிட்ட போற மாதிரி முயற்சி பண்ணி தான் போகணும். தாயார் கிட்ட போனோம்னா முயற்சியே வேண்டாம், அவளே கடாட்சிருவா. அம்மா நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நம்மள மன்னிச்சிருவாங்க இல்லையா? அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பார். அந்த மாதிரிதான் கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சோ இந்த திரிகோணம் அப்படிங்கிறதுல உங்களுடைய பேசிக்ஸ் எல்லாமே வந்துரும். நீங்க உங்க அப்பா, உங்க அப்பாவுக்கு தாத்தா, நீங்க உங்களோட இந்த பிறவி, அடுத்த பிறவி, இது எல்லாமே இந்த திரிகோணத்துலதான் சுத்தி சுத்தி வரும். உங்களுடைய அனைத்து பாவ புண்ணியங்களையும் ஐந்தாம் இடம் சொல்லிவிடும். உங்களுடைய அனைத்து பாக்கியங்களையும் உங்களோட ஒன்பதாம் இடம் சொல்லிவிடும். ஒன்பதாம் முதல் இடம்ங்கிறதா நான். சோ நான் என்னுடைய பாவ புண்ணியம் எனக்கு இருக்க பாக்கியம். இது நான் என்ன திரிகோணத்துல பிறந்திருக்கேன்னா அதைத்தான் நான் செய்யணும். அதை செஞ்சாதான் நான் மோட்சத்துக்கு போவேன், அல்லது முக்தி அடைவேன், அல்லது இந்த பிறவிக்கான கர்மாவை கழிப்பேன். இதையே நம்ம இந்த திரிகோணத்துல இருந்து தான் எடுக்க போறோம். சோ இந்த திரிகோணத்தை அறிந்து கொள்ளாத வரை, திரிகோணத்தின் வலுவை அறிந்து கொள்ளாத வரை ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து அவர் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கைட் பண்ணவே முடியாது. ஒரு தனுசு லக்னக்காரர் இருக்கார், அவர் தர்ம திரிகோணத்துல பிறந்திருக்கிறார். அவருக்கு பத்தாம் வீடாக வருவது புதனோட வீடு. அப்ப இவர் என்ன பண்ணணும்? தர்மம் பண்ணணும், மக்களுக்கு நிறைய சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அது சொல்லி கொடுத்தலின் வீடு. அதை பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டும். ஏன்னா பத்தாம் இடமா இருக்கிறது புதன் வந்து கர்மா, அது வந்து அவருடைய கர்ம வீடு, கன்னியினுடைய வீடு. அப்ப சேவை செய்து பிறப்பது இவருடைய கர்மா அப்படிங்கிறத இந்த தர்ம திரிகோணம் மிக எளிதாக சொல்லிவிடும். இந்த தர்ம திரிகோணத்தோட பத்தாம் இடம் கேந்திரத்தை மட்டும் தான் நம்ம உள்ள எடுத்திருக்கோம், வேற எதுவுமே எடுக்கவே இல்லை. சோ இது பேசிக். சோ திரிகோணம் என்பது நீங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா பாக்கியம், ஒன்பதாம் இடம் தந்தை பாக்கியம். நீங்கள் எந்த தந்தைக்கு பிறக்க வேண்டும் என்பது உங்களுடைய பாக்கியம். சோ நீங்க உங்க தந்தை கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, சரிங்களா? மேல் படிப்பு படிப்பீங்களா மாட்டீங்களா, இதெல்லாம் ஒன்பதாம் இடம் இல்லைங்களா? சோ அந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய தந்தையும் ஒண்ணு ஐந்து ஒன்பதுங்கிற இந்த காம்பினேஷன், இது ஒரு ட்ரையாங்கிள், சரிங்களா? நீங்க எப்படி போட்டீங்கனாலும் இது ட்ரையாங்கிளாவே வரும். எந்த திரிகோணத்துக்கு போட்டீங்கனாலும் திருப்பி திருப்பி ட்ரையாங்கிள் தான் வரும். கேந்திரங்கள் சதுரமாகவே வரும். சோ இந்த முக்கோணம் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பேசிக் அடிப்படை. சோ எந்த திரிகோணத்துல பிறந்திருக்கீங்களோ அதை பொறுத்து வாழ்க்கை. தர்ம திரிகோணத்துல பிறந்தா தர்மம் பண்ண வேண்டும், அர்த்த திரிகோணத்துல பிறந்தா அறம், பொருள், பொருள் சேர்க்க வேண்டும், அதற்காக ஓட வேண்டும், அதற்காக வாழ வேண்டும். காமம், இன்புற்று இருங்கள். காமம்னா ஆண் பெண் காமம் மட்டும் காமம் அல்ல, நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், சந்தோஷத்துக்காகவே இருப்பது, இப்படி ஒரு வாழ்க்கை, அதற்காக ஓடுவது, அதற்காக பணம் சம்பாதிப்பது.
அர்த்த திரிகோணத்துக்கும் காம திரிகோணத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அடுத்து மோட்ச திரிகோணம். இந்த காம்பினேஷன்ல தான் சுத்தி சுத்தி நம்ம எல்லாருமே பிறந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஒரு ஆத்மா பிறக்குது அப்படின்னா அது மோட்சத்தை அடைய வேண்டும்ங்கிறது அதனுடைய எண்ட் பாயிண்ட். அதுக்கு நடுவுல இருக்க டிராவல், அந்த டிராவல தான் இந்த திரிகோணங்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கு. நீங்க எப்படி டிராவல் பண்ண போறீங்க அப்படிங்கறத இந்த திரிகோணம் சொல்லும். நான் இங்க இருந்து டெல்லி போகணும்னா டெல்லி ட்ரெயின்ல தான் ஏறணும். மாத்தி பம்பாய் போற ட்ரெயின்ல ஏறிட்டு நான் டெல்லி போலையே, நான் டெல்லி போலையே, நான் டெல்லி போலையே, எனக்கு பம்பாய் யூஸ்ஃபுல்லாவே இல்லையே அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா என்னோட டெஸ்டினேஷன் பம்பாய் கிடையாது. சோ நீங்க உங்களுடைய திரிகோணத்தை அறிந்து கொள்ளாமல், உங்களுடைய கர்மா என்ன என்பதை அறிந்து கொள்ளாமல் மோட்சத்தை சென்று சேர முடியாது. நீங்க உங்களுடைய அட்லீஸ்ட் மோட்சம்ங்கிறது ரொம்ப தூரம் இருக்கு, பட் இந்த ஜென்மாவுக்கு நான் பிறந்த கர்மாவை கழிக்கணும் இல்லையா, அதை நான் முடிச்சிடணும் இல்லையா, அப்பதானே அடுத்த ஜென்மத்துல இங்கிருந்து பாவ மூட்டை தூக்கின்னு போகாம இருக்க முடியும். நான் அப்ப கொண்டு வந்ததை செலவு பண்ணிடணும் இல்லையா? ஆஹ் அருணாச்சலத்திலயா சனி அதாவது ரஜினி வந்து நிறைய செலவு பண்ணிட்டே இருப்பாரு. செலவு பண்ணி முடிச்சாதான் அவ்வளவு கிடைக்கும்பாங்க. அதை செலவு பண்ணி முடிக்கலைன்னா அந்த இடத்த ரீச்சே பண்ண முடியாது. அதே போல நான் கொண்டு வந்திருக்க கர்மாவை கழித்து முடிப்பதற்கு இந்த திரிகோணம் என்பது மிக முக்கியம். திரிகோணத்தை பொறுத்தவரை உங்களுடைய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியதாக திரிகோணம் அமையும். ஏன்னா இதுல எதுவுமே உங்க கையில இல்ல. நீங்க எப்படிப்பட்ட பிறப்பு பிறக்க போறீங்க, எந்த தந்தைக்கு பிறக்க போறீங்க, எந்த பாட்டனாருக்கு பிறக்க போறீங்கிறது உங்க கையில இல்ல, அது உங்களுக்கு கொடுக்கப்படுவது. அதுவே கேந்திரத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்ய போறீங்கிறத கேந்திரங்கள் சொல்லிடும். ஆனால் திரிகோணம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியம். நான் எதுவுமே செய்யாமல், எந்த உழைப்பும் இந்த பிறவியில் இல்லாமல் எனக்கு கொடுக்கப்படுவது திரிகோணம். அதுக்கு பேசிஸ் நான் போன ஜென்மத்துல செய்து வந்த கர்மா. நான் போன ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன், என்ன நல்லது பண்ணிருக்கேன் அல்லது என்ன பாவம் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னத்தை மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கேன், அதை பொறுத்து எனக்கு இந்த ஜென்மத்தில் திரிகோணம் கிடைக்கும். இந்த ஜென்மத்தில் திரிகோணத்தை வைத்து என்னால் எதுவும் செய்ய முடியும். திரிகோணத்தை என்னால மாற்ற முடியாது, ஆனா கேந்திர வலு மாற்ற முடியும், என்னால முயற்சி செய்து மாற்ற முடியும். இதுதான் திரிகோணம். கா முக்கியமானது திரிகோணமும் கேந்திரமும் தான். சோ அதுல திரிகோணத்தை பற்றி டீட்டெயில்டான வந்து ஒரு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். மேலும் இனி உபஜயஸ்தானங்களை பற்றியும் ஆஹ் கேந்திரங்களை பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டே இருக்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதோடு ஜோ இது போன்ற ஜோதிட ஆஹ் அறிவியல் விஷயங்களை, அதாவது ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல் தான், அது மெய்ஞானம், விஞ்ஞானத்தை பொறுத்து வரக்கூடிய ஒரு மெய்ஞானம். அதை அறிந்து கொள்ள நம்மளுடைய கிருஷ்ணமயா ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.